தாசில்தார் உதயகுமார் அவர்களே மற்றும்
சின்னதுரை தியாகி மணியன்.
அண்ணன் தியாகி மணியன் அவர்களே, சின்னதுரை அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, நீங்க உங்களெல்லாம் சந்திக்க வந்திருக்கிறது. நான் புடையூருக்கு பல முறை வந்திருக்கேன். ஒரு தடவை கால்நடை மருத்துவ முகாம் நடக்கும்போது வந்து இந்த கால்நடைக்கெல்லாம் ஊசி போடுறது, மருந்தெல்லாம் கொடுத்துட்டு போறது ஒருத்தர் வந்துட்டு போனேன். அதுக்கு பிறகு தெருவெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு ஒரு முறை வந்துட்டு போனேன். அதுக்கப்புறம் உங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு பொதுக்கூட்டம் நடத்திட்டு போனோம். இப்படி பல முறை ம.பொடையூர் கிராமத்திற்கு நான் பல முறை வந்திருக்கிறேன், உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறேன். அதுக்கு பிறகு ஆவட்டியில ஒரு நிகழ்ச்சி நடத்தி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் நடத்தி நம்ம மக்களுக்கு இலவச வீட்டு மனப்பட்டா, ஏற்கனவே முதியோர் உதவித்தொகை வாங்கி கொண்டிருந்து இடையில நின்றிருந்தால் அதை புதுப்பிக்கின்ற முறை, குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் திட்டக்குடி தொகுதியில 50,000 பேருக்கு மேல் மகளிர் உரிமை தொகை மாதா மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு. அதை யாருக்கெல்லாம் இன்னும் வராம இருக்கோ அவர்களிடத்திலிருந்து மனுவை எல்லாம் பெறுவதற்காக ஆவட்டியில ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அதுக்கு நீங்க வந்திருந்தீங்க. நான் இப்பொழுது கேட்டுக்கொள்கிறேன், அது யாராவது அந்த மாதிரி மனு கொடுக்காம இருந்தால் அந்த மனுவை கொடுத்து அடுத்த முகாம் வந்து கொடுத்தீங்கன்னா அதை பதிவு பண்ணி உங்களுக்கு ஒரு ரசீது கொடுத்துருவாங்க. அதை விரைவாக ஒரு மாதத்திற்குள்ளாகவே அந்த உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கிடைப்பதற்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்வார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த கிராமத்தை பொறுத்தவரையில பெரும்பாலான சாலைகள் எல்லாம் போடப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய தங்கை சுகுணா சங்கர் அவர்களும் அதே போல நா அழகுசாமி அவர்களும் இந்த ஊர்ல 1000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றுற அந்த குளம் வந்து என்ன சீர் செய்யப்படாமல் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். விரைவிலே அந்த குளமும் சீர் செய்யப்படும், செம்மைப்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி. ஏதேனும் மனு கொடுக்க இருந்தால் நம்முடைய வட்டாட்சியர் தாலுகா ஆபீசர் தாசில்தார் வந்திருக்காரு, வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நீங்கள் அத்துணை பேரும் ஒரு சிறப்பான முதலமைச்சர், இந்தியாவிலேயே இந்த இந்திய நாட்டிலே ஒரு சிறந்த முதலமைச்சர் பெயரை பெற்றிருக்கின்ற அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.